வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான ஜியோ பொலிட்டிக்கல் அப்டேட் பார்க்க போகிறோம். இந்தியா இப்போதைக்கு நம்ம நாட்டை விட்டு வெளியில் ஒரு துறைமுகத்தை நம்ம கண்ட்ரோலில் வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா chabahar PORT அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஈரானில் இருக்கக்கூடிய போர்ட்டு. அதுலேயுமே இரண்டு டெர்மினல், இரண்டு முனையங்கள் நம்ம கண்ட்ரோலில் இருக்குது. அந்த போர்ட்டோட இன்னொரு பாதி கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா ஈரான்ட்ட தான் இருக்குது அப்படின்றத பார்க்குறோம். இப்போது முதல் முறையாக வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முழு துறைமுகத்தையோட கண்ட்ரோலை வந்து இப்போ நம்ம எடுத்துருக்கிறோம் அப்படின்னு பார்க்குறோம். இந்த துறைமுகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Myanmar, பர்மா நாட்டில் இருக்கக்கூடிய sittwe port அப்படின்ற அந்த இதுதான். ஸோ இந்த மேப் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இது தெற்கு பகுதி, பர்மாவோட தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான துறைமுகம் தான் இது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இதை வந்து இப்போது இந்தியன் ப்ளோட் குளோபல் லிமிடெட் என்ற ஒரு நிறுவனம், இது ஒரு அரசு நிறுவனம், இவங்க கம்ப்ளீட்டாக டேக் ஓவர் பண்ணுறதுக்கான ஒப்பந்தத்தை போட்டுட்டாங்க. இது காலாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நதி, அந்த நதியோட ஒரு டெல்டா பகுதியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான துறைமுகம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இது IPGL ஒரு நிறுவனமாக இருந்தாலும் அது ஒரு அரசு நிறுவனம் அப்படின்றத மறந்துடக்கூடாது. ஸோ இந்தியா நேரடியாக இந்த போர்ட்டை வந்து டேக் ஓவர் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது பண்ணிருக்கோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய எல்லா முனையங்களுமே இந்த போர்ட்டை முழுவதும் பராமரித்து இந்த போர்ட்டை வந்து இயக்க போவது இந்தியா அப்படின்ற ஒரு நல்ல செய்தியை நம்ம பார்க்குறோம். ஸோ மூன்று வருட கான்ட்ராக்டு, 3 வருடத்துக்கு ஒரு தடவை திரும்ப திரும்ப ஒரு 3 வருடம் அப்படின்னு சொல்லி ரினியூவல் பண்ணுவாங்க. அதே இதில் தான் இருக்குது. ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த துறைமுகத்தில் நடக்கக்கூடிய டிரான்சாக்ஷனை முழுவதும் இந்திய ரூபாயில் பண்ண போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ டாலரை நம்பி இதில் கிடையாது. Myanmar நாட்டு மக்களும் இந்திய ரூபாயை பயன்படுத்துவாங்க. இந்தியாவுடைய மக்களும் வந்து மியான்மாரோட இதில் கரன்சி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறன்றது இது கிடையாது. நம்ம ரூபாயிலேயே நம்ம வந்து வர்த்தகம் வந்து செய்ய முடியும். இப்போது இந்த போர்ட்டு, காலாதன் ரிவரில் இருக்கக்கூடிய இந்த போர்ட்டில் Kaladan multi modal transport project அப்படின்னு சொல்லி 2008 ஆரம்பித்தாங்க. உங்களுக்கே தெரியும், மியான்மரில் அடிக்கடி இந்த அரசியல் இராணுவ ஆட்சி மாறி மாறி வந்து அந்த ப்ராஜெக்ட் தொடர்ந்து போயிட்டே இருந்துச்சு, தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு. மன்மோகன் சிங் அவர்கள் காலத்திலேயே வந்து இதை ஒரு அட்டன் பண்ணலாமான்ற இதெல்லாம் இருந்துச்சு. பட் இப்போ தான் கடைசியாக வந்து எக்ஸிக்யூட் ஆயிருக்கு அப்படின்றத பார்க்குறோம். இதோட முக்கியமான விஷயம், அம்சம் என்னன்னா, இது டீப் சி வெசல்னு சொல்லக்கூடிய ஆழம் அதிகமாக தேவைப்படக்கூடிய பெரிய கப்பல்கள் இயங்கக்கூடிய ஒரு துறைமுகம் இது. ஸோ பெரிய பெரிய கார்கோ ஷிப்ஸை நம்மளால் உள்ளே கொண்டு வர முடியும். இந்த இடத்துல கொண்டு வந்து நம்ம லோடிங் அன்லோடிங் பண்ண முடியும் அப்படின்றத பார்க்குறோம். இப்போது இதோடைய முதல் கார்கோ அப்படின்றது கொல்கத்தா ஹல்தியாவில் இருக்கக்கூடிய நம்மளுடைய ஷியாம் பிரசாத் முகர்ஜி துறைமுகத்திலிருந்து சித்தவே போர்ட்டுக்கு வந்து 2023 போன வருடம் தான் ஃபஸ்ட்டு கன்சைன்மெண்ட் போச்சு. சிமெண்ட்டெல்லாம் நிறைய இங்கேருந்து தான் போவோம் பர்மாக்கு. ஸோ இந்தியாவிலேருந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா செங்கல், சிமெண்ட்டு, ஸ்டீலு, இந்த கட்டடத்துக்கு தேவைப்படக்கூடிய எல்லா பொருட்களுமே இங்கேருந்து தான் இந்தியாவுக்கு போகும். அதே மாதிரி Myanmar ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா தேக்கு, பர்மா நயம் அப்படின்னா தேக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும். தேக்கு, அரிசி, மீன், ஷ்ரிம்புன்னு சொல்லக்கூடிய சீ ஃபுட்டு, அது மாதிரி வந்து மணல் போன்ற விஷயங்கள் பர்மாலேருந்து இங்கே வரும். ஸோ இது ஒரு ஹை வேல்யூ ட்ரேடுன்னு நம்ம அதை சொல்ல முடியாது. அதாவது வால்யூமெட்ரிக் ட்ரேடுன்னு நம்ம சொல்லுவோம். இத்தனை டன் போனால் இத்தனை ரூபாய்ன்றது வரும். ஸோ இந்த போர்ட் வரும்போது இனி வாகனங்கள் ஆரம்பித்து பல விஷயங்கள் பர்மாவுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணலாம். பர்மாவிலேருந்தும் பல ஹை வேல்யூ ஐட்டம்ஸை வந்து நம்ம இம்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பையும் வந்து இதை கொடுக்குது. இது எல்லாத்த விட மிக முக்கியமான விஷயம் எடுத்தீங்கன்னா, அந்த மேப்பை நல்லா உத்து கவனிச்சிங்கன்னா, நீங்கள் வெஸ்ட் பெங்கால்லேருந்து mizoram ஓட தலைநகரமான அகர்தலா போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4.5 நாள் ஆகும் நீங்கள் ரோட்டில் போகிறதுக்கு. அந்த வழியில் இருந்தவங்களுக்கு, இராணுவத்தில் இல்லை ஓஎன்ஜிசியில் வேலை செஞ்சவங்களுக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்றது புரியும். இப்போ இந்த துறைமுக ரூட்டை ஓப்பன் பண்ணி கடல் மார்க்கமாகவும் நில மார்க்கமாகவும் தண்ணீர் மார்க்கமாகவும் நம்ம போகும்போது இது அப்படியே குறைஞ்சு 2 நாள் ஆகிடும். ஸோ கனெக்டிவிட்டி வந்து ரொம்ப ரொம்ப இம்ப்ரூவ் ஆகும். ஏன்னா நார்த் ஈஸ்ட் எப்படியும் அந்த சிலிகுடின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன காரிடர் இருக்கும். ஸோ இங்கேருந்து வெஸ்ட் பெங்கால்லேருந்து சுற்றி தலையை சுற்றி தான் போய் நீங்கள் mizoram, மேகாலயா போன்ற மாநிலங்களுக்கு போக முடியும். ஸோ இந்த tripura போன்ற மாநிலங்களுக்கு, இந்த 2 மாநிலங்களுக்குமே இது ஒரு மிகப்பெரிய ஒரு கேம் சேஞ்சராக இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஏன்னா அவங்களுடைய பயண நேரமும் சரி, அவங்களுக்கு வரக்கூடிய பொருட்களுடைய லாஜிஸ்டிக் காஸ்ட், அதோட போக்குவரத்து செலவும் சரி, ரொம்ப ரொம்ப கம்மியாக போகுது அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இப்போது இதில் ஒரு 110 கிலோமீட்டர் பங்களாதேஷோட ஒரு பஜாரை கனெக்ட் பண்ணி, காக்ஸ் பஜார்லேருந்து இங்கே கனெக்ட் பண்ணி mizoram ஐ கனெக்ட் பண்ணக்கூடிய ரோடு, இது 2 நாடுகள் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால இது வந்து முடிஞ்சது ரொம்ப பிரச்சனையில் போயிட்டு இருக்கு. ஒரு 110 கிலோமீட்டர் தான் அந்த ரோடை இர்கான் நிறுவனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ரோடு எனக்கு தெரிஞ்ச ஒரு 50% தான் இப்போதைக்கு முடிஞ்சிருக்கு. அதுவும் முடிஞ்சுது அப்படின்னா அந்த டிராவல் டைம் அப்படின்றது எஃபெக்டிவாக ஒரு 2 நாளைக்கு கீழே வந்துடும் அப்படின்றத பார்க்குறோம். ஸோ வடகிழக்கு மாநிலங்களுடைய வளர்ச்சிக்கு மிக மிக முக்கியமான ஒரு ப்ராஜெக்டாக இது இருக்க போகுது அப்படின்றத பார்க்குறோம். இப்போது நார்த் ஈஸ்டில் ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வடகிழக்கு மாநிலங்களில் அவங்களுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ mizoram இல் ஒரு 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 இது இருக்குது, நான் கூட அதை வாங்கியிருக்கேன். லக்கடாங் டர்மரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. லக்கடாங் அப்படின்றது ஒரு இடத்தோட பேர். அங்கே இருக்கக்கூடிய மஞ்சள் தான் உலகத்திலேயே அதிகமான குர்குமின் கண்டென்ட் இருக்கக்கூடிய ஒரு மஞ்சள் வகை அது. ஈரோட்டு மஞ்சள் நமக்கு தெரியும், நம்ம வந்து குர்குமின் கண்டென்ட் அதிகமாக இருக்கும், நம்ம விரும்பி வாங்குவோம். அதை விட அதிகமாக ஒரு மடங்கு அதிகமாக குர்குமின் கண்டென்ட் இருக்கக்கூடிய இது வந்து லக்கடாங் தான். அந்த லக்கடாங்லேருந்து அவங்க அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் குறிப்பாக ரொம்ப ரொம்ப ஸ்பிரிட்டடான ஒரு ஃபோர்ஸ் அவங்க. அந்த சுயதொழில் செய்யணும் அப்படின்றதுக்கான ஆர்வம் வந்து ரொம்ப அதிகம். இப்போ அதை எக்ஸ்போர்ட் பண்ணும்போது அங்கே என்ன பிரச்சனை வருதுன்னா, இது ஒரு ஹை வேல்யூ ப்ராடக்ட். இது இந்த ஹை வேல்யூ ப்ராடக்ட்டை அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னா துறைமுகத்துக்கு வந்து தான் பண்ணணும். அப்போ அங்கேருந்து ஒரு 4-5 நாள் பை ரோடாக கல்கட்டாவுக்கு வந்து, கல்கட்டா துறைமுகம் ரொம்ப கன்ஜஸ்டடான ஒரு போர்ட். அது இன்னும் அதை மாடர்னைஸ் பண்ணலை, எப்போ பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ரொம்பவும் ஒரு எனக்கு நான் ஒரு 2010-12 வாக்கில் போனீங்கன்னா நான் எல்லா போர்ட்டுக்கும் போயிருக்கேன். ரொம்ப ஒரு அழுக்காக இருக்கக்கூடிய ஒரு போர்ட்டு, ஒரு ரொம்ப ஒரு சுகாதாரமற்ற ஒரு போர்ட்டாக கூட நாங்கள் அதை பார்ப்போம். ஸோ அந்த போர்ட் வழியாக தான் இந்த எக்ஸ்போர்ட்டை வந்து அவங்க பண்ணி ஆகணும். ஸோ டர்மரிக் அப்படின்னாலே ஃப்ரெஷ்னஸ், எந்த ஒரு அக்ரிகல்ச்சர் ப்ராடக்டாக இருந்தாலும் ஃப்ரெஷ்னஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ உங்களோட டிரான்சிட் டைம், நீங்கள் எடுத்துக்கக்கூடிய டைம் வந்து கம்மியாக இருந்தால் தான் அந்த ப்ராடக்ட்டுக்கு உண்டான வேல்யூ வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த துறைமுகம் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக நம்மளுடைய வடகிழக்கு மாநிலங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கு அமைய போகுது. அவங்க இப்போ கல்கட்டாவை நம்பி இல்லாமல் 7-8 நாள் நீங்கள் வந்து, அதாவது 4 நாள் ஒரு நாள் நீங்கள் லோடிங் அன்லோடிங் வச்சுக்கோங்க, 4 நாள் 4.5 நாள் வந்து நீங்கள் டிரான்சிட்டில் வச்சுக்கோங்க, 5 நாள் ஆச்சு. அதுக்கப்புறம் போர்ட்டில் வந்து உங்களுக்கு ஒரு 10-15 டேஸ் அங்கே கடந்து அதுக்கப்புறம் அது கிளியர் ஆகி அதுக்கு உண்டான கப்பல் வர வரைக்கும் வெயிட் பண்ணியெல்லாம் பண்ணி 15-20 நாள், 20 நாளைக்கு அப்புறம் நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணி அது யூரோப்லாம் போய் சேரும்போது கிட்டத்தட்ட ஒரு 3-4 மாத காலம் எடுத்துரும். அதே நீங்கள் வந்து இப்போ சென்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு நம்ம ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து கார்கள் ஒரே நாள் சென்னைக்கு போகுது, 3 நாளில் கிளியர் ஆகும், 4 நாளில் கிளியர் ஆகும், கிளம்பி போயிட்டே இருக்கும். மும்பையும் அதே மாதிரி தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி வேணும் அப்படின்னா நம்மளால் புதுசாக போய் துறைமுகத்தை வந்து இது பண்ண முடியாது. பங்களாதேஷ் தனி நாடாக இருக்கிறதுனால நமக்கு இருக்கிறத வச்சு தான் நம்ம பார்த்தாக வேண்டியது இருக்குது. அப்போது இந்த போர்ட் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இந்த 7 மாநிலங்களுக்கும் அமைய போகுது அப்படின்றதெல்லாம் மாற்றுக்கிறதே இருக்க முடியாது. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Myanmar இல் ஒரு இராணுவ அரசாங்கம், ஜுண்டா அவங்களுடைய அரசாங்கம் இருந்தாலும் இப்போ இராணுவத்தோடைய கண்ட்ரோல்ல இருந்து அந்த 3 பிரதர்ஸ் ஆர்மி அப்படின்னு சொல்லுவாங்க, அராக்கன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராக்கைன், சின் போன்ற பல எத்னிக் குரூப்ஸ் இருக்கிறாங்க. அங்கே வந்து பூர்வகுடி மக்கள் இருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒரு குட்டி குட்டி இராணுவமாக அவங்க வந்து இயக்கிக்கிட்டு தங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த இராணுவத்தை வீழ்த்தி, ஜுண்டா இராணுவத்தை, Myanmar ஓட அஃபிஷியல் இராணுவத்தை வீழ்த்தி பல கண்ட்ரோலை வந்து அவங்க வச்சிருக்கிறாங்க, ஏரியாவோட கண்ட்ரோல் வச்சிருக்காங்க. ஸோ அந்த கண்ட்ரோல் வழியாக தான் அந்த ரோடெல்லாம் போகும்போது இப்போ இந்தியா ஆஸ் அ பாலிசி வந்து நம்ம என்ன வச்சுருந்தோம்னா, நான் ஸ்டேட் ஆக்டர்ஸ்ட்டை நாங்கள் பேச மாட்டோம், அதிகாரப்பூர்வமான அரசாங்கத்துக்கிட்ட மட்டும்தான் நம்ம பேச்சுவார்த்தை நடத்தணும் ஒழிய இந்த மாதிரி அமைப்புகள் போராளி குழுக்கள்கிட்ட நம்ம பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு பாலிசி வச்சுருந்தோம். ஆனால் சைனா பார்த்தீங்கன்னா அவங்க யார்கிட்ட வேணாலும் பேசுவாங்க. சைனா எங்கே வராங்கன்றதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். ஸோ அப்போது இந்த இடத்துல முதல் முறையாக கடந்த 1.5-2 வருடமாக நாமளும் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்கோம். அசாமோட முன்னாள் முதல்வர் சோனோவால் அவர்கள் போய் அவர் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாரு. இப்போ இங்கே இருக்கக்கூடிய போராளி குழுக்கள், அங்கே இருக்கக்கூடிய அந்த சிறு சிறு இராணுவங்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ராக்கைன் மற்றும் சின் இந்த எங்களோட இடத்துல இந்திய நிறுவனங்கள் வந்து முதலீடு செய்யுங்க, நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்களுக்கு வேண்டிய செக்யூரிட்டிலாம் நாங்கள் கொடுத்துக்கிறோம், எங்கள் ஏரியா மக்கள் வந்து இங்கே முன்னுக்கு வரணும் அப்படின்ற கோரிக்கை வந்து அவங்க வைக்கிறாங்க. ஸோ இந்தியா இப்போ ஒரு நல்ல ஒரு விஷயமா இந்த மாதிரி சின்ன சின்ன குழுக்கள் கூட என்கேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இது நாடு இப்போ நம்ம அஃபிஷியலாக மட்டும்தான் பேசணும்னா ஜுண்டா ராணுவத்திட்ட மட்டும்தான் பேசி ஆகணும். பட் அவங்ககிட்ட பேசி இந்த பாதி ஏரியா கண்ட்ரோல் இல்லாத போது இந்த வளர்ச்சி திட்டங்கள் போடப்படக்கூடிய ரோடு எல்லாமே வந்து பாதிக்கப்படக்கூடிய ஒரு பிரச்சனையுமே இருக்குது. ஸோ அதனால் வந்து இப்போது இந்த பாலிசி சேஞ்ச் அப்படின்றது கால சூழ்நிலைக்கு ஏற்ப வந்து நம்மளும் பாடுறோம் அப்படின்னு பார்க்குறோம். சைனாக்கு இங்கே என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, சைனா Myanmar எக்கனாமிக் காரிடர் அவங்களுடைய பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவோடைய ஒரு மிக முக்கியமான ப்ராஜெக்ட் வந்து சிமெக் அப்படின்னு சொல்லக்கூடிய சைனா Myanmar எக்கனாமிக் காரிடர் கிட்டத்தட்ட 2000 கோடி அதிகமான முதலீட்டில் இந்த ப்ராஜெக்ட் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அவங்க தான் இந்த போர்ட்டை வந்து எய்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் சீனாட்ட வந்து Myanmar கொடுக்கல, இந்தியாட்ட கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே ஏன் சீனா ஃபோக்கஸ் பண்ணுறாங்கன்னா, உள் வழியாக அவங்க ஒரு ரோடை டெவலப் பண்ணி கம்போடியா வழியாக அவங்க கொண்டு போகும் பொழுது இந்த இடத்துல இந்த மலாக்கா ஸ்ட்ரெயிட்டுக்கு ஒரு பைபாஸாக இந்திய பெருங்கடல் நோக்கி நீங்கள் கீழே வந்து அப்படியே நீங்கள் பே ஆஃப் பெங்கால் வங்காள விரிகுடை வழியாக வந்து நீங்கள் மேலே ஏறி நம்மளுடைய அந்த அந்தமான் தீவுகளை பைபாஸ் பண்ணி இந்த வழியாக போகலாம். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு 20-30% வந்து இந்த மலாக்கா டைலமா நம்ம ஏற்கனவே நிறையா பேசியிருக்கோம். அந்த இதுல இருந்து ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். சீனாவுடைய தென்மேற்கு ப்ராவின்ஸ் எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயுமே ஒரு வளர்ச்சி பெரிய லெவலுக்கு இல்லை. சீனாவோட வளர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வட கிழக்கில் தான் இருக்கும். வட கிழக்கு வட மேற்கில் இருக்கும், தென்மேற்கில் இருக்காது. தென்மேற்கில் பார்த்தீங்கன்னா இருக்காது அவங்களுக்கு. ஸோ அந்த இடங்கள் வளர்ச்சி அடைகிறதுக்கான ஒரு ஆப்ஜெக்டிவ் வச்சுக்கிட்டு சீனா மூவ் பண்ணி போகிறாங்க. பட் சீனாவுடைய அந்த போடக்கூடிய ரோடை ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்தியா அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் ஒரு ஜியோ பொலிட்டிக்கலாக ஒரு காமெடியான விஷயம். ஸோ அந்த இடத்துல நமக்கு நார்த் ஈஸ்ட் கனெக்டிவிட்டி அப்படின்றது ஒன்று வந்துடுது. Myanmar உடைய துறைமுகம் நமக்கு ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். நாளைக்கு மும்பை கொல்கட்டா போர்ட்டில் சோக்கிங் அதிகமாச்சு அப்படின்னா அந்த போர்ட்லேருந்து நம்ம இதை டைவர்ட் பண்ண முடியும். அதே மாதிரி நில வழியாக லேண்ட் வழியாக போகாமல் ரோடு வழியாக போகாமல் துறைமுகம் வழியாக நம்ம அதிகமாக கொண்டு போக முடியும் அப்படின்றத பார்க்குறோம். இது ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிக் அட்வான்டேஜ் இராணுவ ரீதியாகவுமே சரி. கோகோ ஐலாண்டில் ஒரு தீவுகளில் ஒரு மிலிட்ரி பேஸை சைனா அமைக்கிறாங்க அப்படின்றத பல நேர்கள் நீங்களே சொல்லியிருக்கீங்க. ஸோ இப்போது கோகோ ஐலாண்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த போர்ட்டுக்கும் இந்த துறைமுகத்துக்கும் அந்தமானில் இருக்கக்கூடிய நம்மளுடைய ட்ரை சர்வீசஸ் கமாண்டுக்கும் நடுவில் இருக்குது. ஸோ நாம் ஒரு கவுண்டர் மூவை எக்ஸலண்ட்டாக சீனாவுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்றது ஒரு மாற்று கருத்து கிடையாது. இதுக்கு இராணுவ ரீதியாக முக்கியத்துவம் இருந்தாலும் அடிப்படையாக பார்த்தீங்க அப்படின்னா வடகிழக்கு மாநிலங்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கான ஒரு மிகப்பெரிய மூவை தான் இந்திய அரசாங்கம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ டிஸ்ரப்ஷன்ஸ் ஏதாவது வருமா அப்படின்னா டிஸ்ரப்ஷன்ஸ் வரதுக்கு சான்ஸ் கிடையாது. ஏன்னா இந்த போர்ட் இருக்க ஏரியா ரொம்ப சேஃபு. அங்கே வந்து இந்தியர்களுக்கு வந்து ஒரு கணிசமான அளவுக்கு ஈக்விட்டி இருக்குது, நல்ல ஒரு மதிப்பு இருக்குது. ஸோ போர்ட் ஸ்மூத்தாக தான் போகும் அப்படின்றத பார்க்குறோம். அதே மாதிரி இந்த இடத்துல பைபாஸ் பண்ணி இந்த குறிப்பிட்ட நாடுகளை பைபாஸ் பண்ணி இப்போ தாய்லாந்து வரைக்கும் சாலை வழியாக போகிறதுக்கான ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்தியா சைட்லேருந்து கிட்டத்தட்ட அந்த ப்ராஜெக்ட் வந்து முடிய போகுது. Myanmar சைடில் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது, தாய்லாந்து சைடில் அவங்க ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாங்க. ஸோ இன்னும் ஒரு 1.5-2 வருட காலங்களுக்குள்ள நீங்கள் வந்து சென்னையிலேருந்தோ இல்லை கோயம்புத்தூர்லேருந்தோ இல்லை பெங்களூர்லேருந்தோ ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு நேரடியாக உங்களால் தாய்லாந்துக்கு சாலை மார்க்கமாக போய் சேர முடியும். ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல் சீனிக்கலான பிளேஸ் அது. இது டூரிசம் மட்டும் இல்லை, ஒரு சரக்கு போக்குவரத்து அதிகமாகும் போது Myanmar, கம்போடியா, தாய்லாந்து, இந்தியா இந்த 4 நாடுகளுக்கு உண்டான ட்ரேட் அண்ட் காமர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வர்த்தகம் மற்றும் வணிகம் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகும். சுற்றுலாத்துறை அஃப்கோர்ஸ் லாங் டிரைவ் போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே இது ஒரு இதுவாக இருக்கும். நம்மளோட எம்பிக்கள் சில பேர் அடிக்கடி தாய்லாந்து போயிட்டு வருவாங்க. அவங்க இனிமேல் சாலை மார்க்கமாக போய் என்ஜாய் பண்ணலாம். அந்த ஒரு ரோடு அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ஓவராலாக வடகிழக்கு மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அடிப்படை தீர்வு அப்படின்றது அவங்களுடைய வாழ்வாதாரம் மற்றும் பொருளாதார வளர்ச்சி. அதை நோக்கி இந்த ப்ராஜெக்ட் வந்து ஒரு பெரிய ஒரு புஷ்ஷை கொடுத்துருக்கு அப்படின்றதுல மாற்றுக்கிறதே இருக்க முடியாது. இந்தியாவுடைய இரண்டாவது வெளிநாட்டு துறைமுகம் முழுவதும் நம்ம கண்ட்ரோலில் இருக்குது. 3, 4, 5 அப்படின்றது வருங்காலங்களில் வரும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.